GopuraDarisanam KodiPunniyam. இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது மூலவருக்கு முன் பாதத்திற்கே முதல் பூஜை நடைபெறும் திருக்கோவில், மகத்துவ மூலிகை மலையாக விளங்கும் திருத்தலம், குணமாகாத கால்புண் இரண்டே நாளில் குணமான அதிசயம் நிகழ்ந்த கோவில், முருகப்பெருமான் பூலோகத்தில் முதலில் திருப்பாதம் பதித்த புனித தலம், அருணகிரிநாதர் Thirupugazhiல் பாடல் பாடப்பெற்ற திருக்கோவில். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட பொன்மலை அருள்மிகு ஸ்ரீ வேலாயுதசுவாமி திருக்கோவிலின் தல வரலாற்றை இப்போது பார்க்கலாமா?
மெயின் தெய்வம் முருகன் இருக்காரு. ஆனா காலையில முத பூஜை அவருக்கு கிடையாதான். யாருக்கு தெரியுமா? அவரோட பாதச்சுவடுக்கு. கோயம்புத்தூர்ல கிணத்துக்கடவு பக்கத்துல போனீங்கன்னா ஒரு ஆறுநூறு அடி உயரத்துல மலை இருக்கும். சுத்தி ஒரே பச்சை பசேல்னு மரங்கள், ரொம்ப அமைதியான இடம். அந்த மலையோட உச்சியில தான் நம்ம வேலாயுத சுவாமி கோயில் இருக்கு. எந்த கோயிலுக்கு போனாலும் ஃபர்ஸ்ட் பூஜை யாருக்கு பண்ணுவாங்க? கருவறையில இருக்கிற மூலவருக்கு தானே. ஆனா இங்க முருகனோட பாதச்சுவடுக்கு பூஜை பண்றாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மூலவர் வேலாயுத சுவாமிக்கே பூஜை. இன்னைக்கு நாம இந்த இடத்த பொன்மலைன்னு சொல்றோம். ஆனா இதோட பழைய பேரு கனககிரி. கனகம்னா என்ன? தங்கம். சம்ஸ்கிருதத்துல கனகம்னா தங்கம். அப்போ இது வெறும் மலை இல்ல, ஒரு தங்க மலை. பாருங்க, அந்த பேர்லயே ஒரு தெய்வீக ரகசியம் இருக்கு. இந்த பூலோகத்துல அவர் முத முதல்ல கால் வச்ச இடம் அது இந்த கனககிரி தாங்க. அந்த ஒரு நொடி, அந்த ஒரு நிகழ்வு தான் இந்த சாதாரண மலையை ஒரு புண்ணிய ஸ்தலமா மாத்துச்சு. அன்னைக்கு அவர் பதிச்ச அந்த பாதச்சூடு தான் இன்னைக்கு நாம கும்பிடுற முத தெய்வம். ச முத அற்புதம் மைசூர் திவானுக்கு நடந்தது. இல்ல ஒரு புண்ணு, அதுவும் சாதாரண புண்ணு இல்ல, என்ன மருந்து போட்டாலும் ஆறவே ஆறாத ஒரு புண்ணு. அந்த வலியும் வேதனையும் அவர் ரொம்பவே வாட்டி வதச்சிட்டு இருந்தது. அப்படி ஒரு நாள் ராத்திரி திவானோட கனவுல முருகப்பெருமானே வர்றாரு. அவர் சொன்னது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். இந்த மலையில இருக்கிற மூலிகையை எடுத்து பயன்படுத்து, உன் புண்ணு ஆறிடும். பாருங்க, அது வெறும் கனவு இல்ல, அது ஒரு தெய்வீக உத்தரவு. கனவுல வந்ததை நம்பி அங்கிருந்த அர்ச்சகர் அந்த மூலிகையை எடுத்துட்டு வந்து திவானோட புண்ணுல கட்டுறாரு. வெறும் ரெண்டே நாள்ல இருந்த இடம் தெரியாம மாயமா மறைஞ்சு போச்சு. இந்த அற்புதத்தை பார்த்துட்டு திவானுக்கு உடம்பெல்லாம் சிலுத்து போச்சு. தன் நன்றியை எப்படி காட்டுறதுன்னு யோசிச்சு முருகன் தனக்கு அருள் புரிஞ்சதுக்கு காணிக்கையா இந்த மலை மேல ஒரு அழகான கோவிலை கட்டி முடிச்சாரு. இதுதான் இந்த கோவில் உருவானதுக்கான முதல் படி. சரி, இப்போ ரெண்டாவது அற்புதத்துக்கு வருவோம். புரவிபாளையம் ஜமீன்தார்னு ஒருத்தர். அவர் ஒரு தீவிர முருக பக்தர். ஆனா அவருக்கு மனசுல ஒரு பெரிய குறை, தன்னால பழனிக்கு போய் தண்டாயுதபாணியை பார்க்க முடியலையேங்கிற ஏக்கம். இந்த கவலை அவர் மனசை அரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. தன்னோட பக்தனோட கவலைய முருகன் பார்க்காம இருப்பாரா? அவரோட கனவுலையும் முருகன் வராரு. ரொம்ப ஆறுதலா சொல்றாரு, கவலைப்படாத, நீ பழனிக்கெல்லாம் வர வேண்டாம், கிணத்துக்கடவுள் மலையில என் பாதம் பதிஞ்சிருக்கு, அங்க வந்து என்ன கும்பிடு, அது போதும். அந்த தெய்வீக வாக்க கேட்டதும் ஜமீன்தார் ஓடோடி இந்த மலைக்கு வராரு. தேடுறாரு தேடுறாரு. கடைசியா இல சருகுகளுக்கு நடுவுல மறைஞ்சிருந்த முருகனோட பாதச்சுவாட்டை கண்டுபிடிச்சிட்டாரு. அன்னைக்கு ஆரம்பிச்சதுதான் அந்த பாதத்துக்கு முதல் பூஜை செய்யற வழக்கம். இப்படி ரெண்டு கனவுகளால உருவான இந்த கோவில்ல நம்பிக்கை இன்னைக்கும் ரொம்ப வலுவா இருக்கு. இந்த இடத்தோட மகிமைக்கு அருணகிரிநாதரோட Thirupugazhe ஒரு பெரிய சாட்சி. இங்க இருக்க வேலாயுத சுவாமியோட அழகை பார்த்து மெய்மறந்து போய் அவர் பாடுறாரு, நாலாயிரம் கண் அந்த நான்முகன் படைத்திலேனே. அதோட அர்த்தம் என்னன்னா, பிரம்மன் எனக்கு நாலு முகத்துக்கு பதிலா நாலாயிரம் கண்ணை படைச்சிருக்க கூடாதா இந்த அழகை பாக்குறதுக்குன்னு உருகி பாடுறாரு. அந்த அளவுக்கு ஒரு அழகு. இன்னைக்கும் மக்கள் தங்களோட கஷ்டங்கள் தீரணும்னு இங்க வராங்க. கல்யாண தடை நீங்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், பசங்க நல்லா படிக்கணும்னு வேண்டிக்கிறாங்க.